இந்த நிகழ்ச்சி இப்போது தொடங்குகிறது. ஒரு tamil வாழ்த்து பாடலோடு இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கிறோம். தொடங்கி வைக்க வருகிறார் திருமதி sivakami shanmugasundaram அவர்கள். வாருங்களாமா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் ஐயன் வள்ளுவரை தொழுது செயலராம் பாவேந்தரை வணங்கி அதன் ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்ட ஐயா அவர்களை வணங்குகின்றேன். நல்ல தமிழில் நீ பேசு இன்றைய சூழலுக்கு மிகவும் தேவையானதொரு நிகழ்வு. நாம் இருப்பது தமிழ்நாட்டிலே, பேசுவது tamil என்று சொல்கின்றோம். ஆனால் நல்ல தமிழிலே நீ பேசு என்று சொன்ன உடனேயே தடுமாறுகிறார்கள். அந்த நிலை மாற வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு இந்த நிகழ்ச்சி சிறப்பாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு தமிழை போற்றும் வகையாக ஒரு பாடலை பாட இருக்கின்றேன். செந்தமிழே செம்மொழியே இவ்வுலகில் பிறந்த முதல் மொழியே, என் தமிழே நீ என் உயிரே, என் முதல் சொல்லிற்கு விதை நீயே. மொழிகளின் வானத்தில் இருக்கும் ஒரே சூரியன் நீயே, இலக்கிய கோட்டையின் முடிசூடா அரசியும் நீயே. பல்லாயிரம் தாண்டியும் நீ அழகாய் நிற்கிறாய், உனது இளமையின் ரகசியம் என்னவோ. சுவையில் மிக சிறந்த ழகரம் வைத்ததால் இனிக்குதே நாவுகள், அதன் மாயம் என்னவோ. செந்தமிழே செம்மொழியே இவ்வுலகில் பிறந்த முதல் மொழியே, என் தமிழே நீ என் உயிரே, என் முதல் சொல்லிற்கு விதை நீயே. வேற்று மொழியோ தலைமை கூறி வந்து தோற்றவர்கள் ஆயிரம், நேற்று பிறந்த குழந்தை அழுகையில் இருக்கும் உனது சொல்லோ அதிசயம். காற்று வீசும் திசைகள் எல்லாம் குரலின் குரலை கண்டேன், ஊற்று நீராய் அவனது சொல்லில் இருக்கிற உந்தன் காதல் கொண்டேன். கம்பனை கவிதை புனைய வைத்தவளே, பாரதியை மீசை முறுக்க வைத்தவளே, வீழ்வது நாமாயிருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். வீழ்வது நாமாயிருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். செந்தமிழே செம்மொழியே இவ்வுலகில் பிறந்த முதல் மொழியே, என் தமிழே நீ என் உயிரே, என் முதல் சொல்லிற்கு விதை நீயே. அம்மா என்ற சொல்லை கொண்டதால் நீயும் தாய்மை பெற்றாயோ, உலகம் ஏற்று கொண்ட அன்னை மொழியே நீயும் கூறடி.
அழுகையில் உன்னிசை சிரிப்பிலும் உன்னிசை, அதிலே நனைகிற மழலை நாங்கள். எங்கும் நீயே பொங்கும் கடலே, உனது அலைகள் ஓயாதே. முதுமையை இளமை கொண்டு நைத்தவள் புதுமையை வழமையாய் ஓ வீழ்வது நாமாயிருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். வீழ்வது நாமாயிருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். செந்தமிழே செம்மொழியே, இவ்வுலகில் பிறந்த முதல் மொழியே. என் தமிழே நீ என் உயிரே, என் முதல் சொல்லிற்கு விதை நீயே. செந்தமிழே செம்மொழியே, செந்தமிழே செம்மொழியே. வாய்ப்புக்கு நன்றி.
சிறப்பம்மா, சிறப்பு சிறப்பு.